அன்னையின் பக்தர்களுக்கு வேண்டுகோள். இந்த கடைசி காலங்களில் நம் ஆண்டவரும் மீட்பருமான கிறிஸ்து புனித ஃபாஸ்தீனா அவர்கள் மூலமாக நமக்கு இறை இரக்கத்தின் பக்தியையும் அதன் மறைபொருளையும் இந்த காணொளியில் காணப்படுகிறது. குறிப்பாக இன்னும் பல ஆன்மாக்கள் ஆண்டவரையும் அவருடைய இரக்கத்தையும் இந்த கடைசி காலங்களில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்று நம் ஆண்டவரும் திருச்சபையும் அநேக வழிகளில் மக்களுக்கு நினைவூட்டுகிறார்கள். நாங்கள் உங்களை வேண்டிக் கொள்வது இந்த இறை இரக்கத்தின் மறைபொருளையும் அதன் பக்தியையும் உங்கள் குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் இன்னும் பல புறவின மக்களுக்கும் பகிர்ந்து ஆண்டவர் தரும் விலையேறப்பெற்ற மீட்பையும் ஆசிர்வாதங்களையும் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் பெற்றுக்கொள்ள உங்களை வேண்டுகிறோம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
இறை இரக்கத்தின் ஜெபம். இயேசுவே, நீர் மரித்தீர். ஆனால் உமது மரணம் ஆன்மாக்களின் ஊற்றாகவும் இரக்கத்தின் கடலாகவும் திறக்கப்பட்டது. ஓ வாழ்வின் ஊற்றே, ஆழம் காண முடியாத இறைவனின் இரக்கமே, அகில உலகையும் அரவணைத்து உமது இரக்கம் முழுவதையும் எம்மீது பொழிந்தருளும். இறைவன் இரக்கமுள்ளவர், எல்லாருக்கும் இரக்கத்தையே அளிக்க விரும்புகிறார். இறை இரக்கத்தின் பக்தி. மனுக்குலம் மீது தாம் கொண்டுள்ள இரக்கத்தை இறைவன் தொடக்கம் முதல் பல்வேறு வகைகளில் வெளிப்படுத்தி வந்துள்ளார். பழைய ஏற்பாடு வரலாற்று நிகழ்ச்சிகள் வழியாகவும் புதிய ஏற்பாட்டில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாகவும் இறைவன் தமது இரக்கத்தை வெளிப்படுத்துகிறார். ஆண்டவரை அன்பு செய்கிறவர்களுக்கு அவரது இரக்கம் தலைமுறை தலைமுறையாய் உள்ளதென்று அன்னை மரியாள் தனது புகழ்ச்சி கீதத்தில் கூறுகிறார். சமீப காலங்களில் ஆண்டவராகிய இயேசு பல அடியார்களுக்கு தமது ஆழம் காண இயலாத இரக்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த அருளினை பெற்றவர்களில் சிலர் சகோதரி தெரேசா, சகோதரி பெனினா கொன்சல்டா, சகோதரி யோசெஃபா மெனண்டஸ், சகோதரி மரிய ஃபாஸ்தீனா கோவல்ஸ்கா. இறை இரக்கத்தின் பக்தியை பரப்பும் பணி தூய ஃபாஸ்தீனாவிடம் சிறப்பாக அளிக்கப்பட்டது. ஒவ்வொரு ஆன்மாவும் என் இரக்கத்தை வணங்க வேண்டும் என்பதே என் விருப்பம். நாட்குறிப்பு ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி இரண்டு. இறைவனின் மிக சிறந்த நன்மைத்தனம் அவரது இரக்கமே என்று அறிவியுங்கள். அவரது எல்லா வேலைப்பாடுகளிலும் இரக்கமே மணிமுடியாக உள்ளது. நாட்குறிப்பு முன்னூற்றி ஒன்று.
என் இரக்கம் ஆராதிக்கப்பட வேண்டுமென விரும்புகிறேன். மனுக்குலம் மீட்படைய கடைசி நம்பிக்கையாக என் இரக்கத்தையே தஞ்சமாக தருகிறேன். நாட்குறிப்பு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஆழம் காண இயலாத என் இரக்கத்தின் ஊற்று என் இருதயத்தின் காயமே. எல்லா ஆன்மாக்களுக்கும் தேவையான அருள் இங்கிருந்தே புறப்படுகிறது. நாட்குறிப்பு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு. உயிர் வாழ்வன அனைத்தும் என் இரக்கத்தினுள் அடைப்பட்டுள்ளன. தாயின் உதரலிலுள்ள குழந்தையை விட ஆழமாக என் இரக்கத்தினுள் இவர்கள் அடைப்பட்டுள்ளார்கள். நாட்குறிப்பு ஆயிரத்தி எழுபத்தி ஆறு. எல்லா துயரமும் என் இரக்கத்தின் ஆழத்தில் புதைக்கப்பட்டுள்ளன. அனைவரையும் காத்து தூய்மைப்படுத்த தேவையான அருள் இந்த ஊற்றிலிருந்தே பெருக்கெடுக்கிறது. நாட்குறிப்பு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு. எந்த மனமும் மனிதரோ வானதூதரோ நித்தியத்திற்கும் என் இரக்கத்தின் ஆழத்தை அறிந்து கொள்ள முடியாது. உயிர் வாழ்வன அனைத்தும் இந்த எனது மிகவும் மென்மையான இரக்கத்தின் ஆழத்திலிருந்தே வருகின்றன. என்னுடன் உறவு கொண்டுள்ள ஒவ்வொரு ஆன்மாவும் என் அன்பையும் இரக்கத்தையும் நித்தியத்திற்கும் தியானியாக்கும். நாட்குறிப்பு அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள்மிகப் பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.